ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஏண்டா மாப்பிள்ள, இந்த பேட்சில் 5 குஞ்சு பொரிச்சு 2 குஞ்சு கோழியாக முறிச்சு கொன்று, அதுக்கப்புறம் ஒரு 3 குஞ்சை காப்பாற்றி அதில் 2 கடுக்கா போன்ற விடையை எடுத்து ஒரு உச்சிப்பூ ஒரு மத்துப்பூ, அது இங்கே நம்ம இடத்துல இருக்கிறத விட சரி இங்கே இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் பெருசாக இருக்கு லேட்டாகும், கொண்டு வந்து அங்கே வச்சிட்றாம அப்படின்னு விட்டா ரிட்டன் ஒரு 5 மாதம் ஆனதுக்கப்புறம் இங்கே பிடிச்சிட்டு வாடான்னா வர வழியில் கட்டப்பையில் போட்டு கொண்டு விட்டியாடா கோழியை, வெட்டியாக போச்சடா. கோழியை கொண்டுட்டு எப்படா அப்படி வந்துட்டு இருக்கிற?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
இல்லைங்க, நம்ம அடுத்தடுத்த பேட்ச் வரும்போது சரி இந்த ஒரு பேட்ச் நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு சரி சிக்ஸாக இருந்து நம்ம ஃபார்மில் என்ன பண்ண போகிறோம், ஒரு அடல்ட் ஆனதுக்கப்புறம் பிடிச்சிக்கலான்ட்டு கொண்டு போய் மாமா வீட்டில் விட்டுருந்தேங்க. சரி இன்றைக்கி வந்து மாமா பையன் வர்றதுனால சரி பிடிச்சிட்டு வாடா மாப்பிள்ள, அந்த ஒரு 3 கொஞ்சம் பிடிச்சிட்டு வான்னு. அந்த உச்சிப்பூ வடை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் மாமா அப்படின்னா, சரி மாப்பிள்ள இந்த உச்சிப்பூ எடுத்துகிட்டு எனக்கு இந்த மத்துப்பூ வடையை அனுப்பிச்சி விட்றான்னு. அவன் பாருங்க வர வழியில் இந்த ஸ்கூட்டியில் கட்டப்பையை வச்சுட்டு மாட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 கோழி கொண்டு வந்தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே வந்து பார்த்திங்கன்னா வீணாக போச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, நமக்கு கொடுத்து வைக்கல. சரி அந்த உச்சிப்பூ இருக்குது, அதை வச்சுட்டு நம்ம அதிலிருந்து நம்ம ஒரு பேட்ச் இறக்கி எடுத்துக்கலாம். டேய் மாப்பிள்ளை, சரி தண்ணி காய வை, தண்ணி காய வை, அப்புறம் போட்டு போஸ்கி அதையாவது பார்ப்போம், வேறு என்ன பண்ணுறது, போனது போயிடுச்சு. ஆனால் அருமையான வடைங்க.